இன்னைக்கு பார்க்குறது வந்து 3XL nighty பார்த்துட்ருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டி கிளாத்து. உங்களுக்கு வந்து இது 3XL size. இந்த ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு 27 இன்ச் இருக்குது. ஹைட் வந்து உங்களுக்கு 60 இன்ச் இருக்குது. சைஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க உங்களோட சைஸ் என்னென்னு. 3XL size. Rate வந்து உங்களுக்கு 3785 வரும், Free shipping. 3XL size. இது வந்து ஜம்போ சைஸுன்னு போட்டிருக்குது. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாடலில் வந்து நல்ல 3/4 ஸ்லீவ் மாதிரி இவ்வளோ பெரிய ஸ்லீவே வந்துடும். அகலமாக இருக்குது. Zip model. 385 rate, free shipping. அடுத்து பார்க்குறது வந்து ஒரு பைப்பிங் மாடலு. இந்த மாதிரி பைப்பிங் மாடலு. இந்த பைப்பிங் மாடலில் இந்த இடத்துல சின்னதாகவும் கீழே வர வர பெருசாகவும் தான் வரும் எந்த சைஸ்லேயுமே. ரேட் வந்து 385 Free shipping. Material வந்து நல்லா காட்டன் மெட்டீரியல், திக்காகவே இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும், பிராண்டடாக தான். இது வந்து நல்லா காப்பி கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆனது. இது வந்து 385 rate, 3XL size, zip model. Length வந்து உங்களுக்கு 60 இருக்கும். நல்ல ஹைட்டாக இருக்கவங்களுக்கு கூட ஃபுல் லென்த் வரும் தாராளமாக. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இது piping model, 3XL size. Model வந்து இந்த மாதிரி இருக்குது. பைப்பிங் மாடலு. கலர் வந்து க்ரீனும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன கலரு. ஜிப் மாடலு. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்லா அகலமாக வேணும்னா நீங்கள் எப்போவுமே ஜிப் மாடல் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த இது வந்து கொஞ்சம் ஆம்கோல் வந்து அகலமாக வரும். பைப்பிங் மாடல்னால் இந்த இடத்துல கொஞ்சம் கர்வ் மாதிரி வந்து தான் கீழே தான் விரிஞ்சு லென்த்து கூட இருக்கும், அகலமும் கூட இருக்கும். இது வந்து ஒரு ப்ளூ கலரு. 3XL சைஸுங்க. ஒரு அழகான கலரு. ரேட் வந்து 385 Free shipping. இது ஒரு ஜிப் மாடல் தான் உங்களுக்கு. ஏற்கனவே இந்த டிசைனில் பைப்பிங் மாடல் பார்த்தோம். ரெண்டு பீஸ் இருக்குது. ஜிப் மாடலும் பைப்பிங் மாடலும் ரெண்டு இருக்குது இந்த டிசைனில். க்ரீன் கலரு, குட்டி குட்டியாக பூ போட்டு அழகாக இருக்குது. நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. 3XL size, 385 rate, free shipping. இது வந்து ஜம்போ பேட்டர்னுங்க. இது வந்து உங்களுக்கு 5XL size வரும். ஸ்லீவ் வந்து இந்த அளவுக்கு 3/4 ஸ்லீவ் வரும். 5XL size ரொம்ப பெருசு இருக்குது. 5XL ரெண்டு பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் வந்து 385ல ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 5XL size.